அது எப்படிங்க வெறும் மூணு பைசால தேங்காய் உரிக்க முடியும்? ஏங்க நமக்கு வர லாபமே கம்மி, அதுல பாதி அமௌண்ட்டை கூலியாவே கொடுத்தா எப்படிங்க? இந்த ஒரு சாவி இருந்தா போதுங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் காய் உரிக்கலாம். எவ்வளவு காலத்துக்குங்க கையில தேங்காய் உரிச்சிட்டு இருப்பீங்க? நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா சுலபமா தேங்காய் உரிக்கலாம். வணக்கம் விவசாயி பெருமக்களே, நீங்க தேங்காயை வந்து அதிகமா வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க தேங்காய் உற்பத்தி பண்றவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேஜரான பெரிய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் உரிக்கிறது தாங்க. இப்படி தேங்காய் பாறையில உரிக்கிறது ரொம்ப ரொம்ப டைம் கன்சியூமிங்கான விஷயம். இல்ல ஆள் போட்டு உரிச்சிங்கன்னா உங்களுக்கு விலை எங்கேயோ போயிடும், அவங்களுக்கு கூலியாவே. இந்த தேங்காய் பாறையில் உரிக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்கிங்க, ரொம்ப ரொம்ப ஆபத்தும் கூட. இப்போ அதுக்கு வேண்டிதான் நம்ம கொக்கோ ஹஸ்கர் வாங்குறோம். இந்த கொக்கோ ஹஸ்கரை எப்படி பார்த்து வாங்குறதுன்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்குங்க. அந்த டவுட் எல்லாத்தையும் இந்த வீடியோல புட்டு புட்டுன்னு வைக்கிறேன், கிளியரா பாருங்க, ஃபுல்லா பாருங்க. எப்படி ஒரு கொக்கோ ஹஸ்கரை பார்த்து வாங்கணும், எதெல்லாம் கவனிக்கணுங்கிறது இந்த வீடியோல சொல்றேன், கவனமா பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தென்னந்தோப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் வந்து தேங்காய் கூச்சி வச்சிருப்போங்க, அங்க வச்சுதான் நம்ம தேங்காய் உரிப்போம். அந்த இடத்துல கரண்ட் இருக்குமானாலும் ஒரு சந்தேகம் தான். இப்போ நம்ம வந்து தேங்காய் உரிக்கணும்னா நிறைய இடத்துல வந்து கரண்ட்டை எதிர்பார்க்க முடியாதுங்க. கரண்ட்டை எதிர்பார்க்க முடியலைன்னா நம்ம இன்ஜின் செட்டப் வந்து நம்ம மிஷின்ல இருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படின்னா நம்ம ஈஸியா உரிச்சுக்க முடியும். எந்த இடத்துல நம்ம உரிக்கிறதுனாலும் இன்ஜின் செட்டப் முக்கியங்க. அதனால இன்ஜின் செட்டப் இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட mdm இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஏழரை HP இன்ஜின் கொடுக்குறோம். அதோட பெட்ரோல் இன்ஜின் தாங்க கொடுக்குறோம். செல்ஃப் ஸ்டார்ட்ல கொடுக்கறனால நீங்க ரீக்கரை இழுத்து கஷ்டப்படணும் இல்லை, ஒரே டச்ல நீங்க ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம பார்க்க போறது காம்பேக்ட்டுங்க. எப்பவுமே ஒரு மிஷின் வாங்கினா அது காம்பேக்டா இருக்கிறது தான் நம்ம mdm நோக்கமா இருக்கும். காம்பேக்ட்டும் போர்ட்டபிலிட்டி தான் இம்பார்ட்டன்ட்டாவே நாங்கள் கருதுவோம். இப்போ காம்பேக்டா இருக்கனால என்னன்னா நம்ம மிஷின் வந்து ஒரு பெருசா ஒரு இடத்த போட்டு அடைச்சிட்டு இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சின்னதா நீட்டா இருக்கும். ஒரு வாஷிங் மிஷின் சைஸ்ல தாங்க இருக்குது நம்ம மிஷின். மற்ற பக்கமெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா ஒரு இடத்தவே புடிச்சு வச்சுக்கும் dehusker மிஷின். அது நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா காம்பேக்டாவும் அழகா சின்னதாவும் இருக்குதுங்க. இது என்னதான் சின்னதா சைஸ்ல இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு எட்நூறுல இருந்து ஆயிரம் காய் வரைக்கும் இதனால உரிச்சுக்க முடியுங்க. நம்ம dehusker வாங்குறது டெய்லி வந்து தேங்காய் மட்டையை உரிக்கதாங்க. அப்படி உரிக்கும் போது கண்டிப்பா தேய்மானம் வர்றதுக்கு உறுதி தான். இப்போ தேய்மானம் வர்றதுன்னா நம்ம எல்லாத்தையும் கழட்டி போட்டு சர்வீஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வந்து கீராடு கொடுத்துருப்போம், அந்த கீராடு மட்டும் நீங்க கழட்டிட்டு புதுசா மாட்டிக்கலாங்க. வேற எந்த கம்பெனிலும் இந்த ஆப்ஷன் இல்லைங்க, நம்ம mdmல மட்டும்தான் இருக்கு. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இந்த ரப்பர் செட்டுங்க. மித்த பக்கமெல்லாம் இந்த ரப்பர் செட்ல ஒண்ணு தேய்மானம் நடந்தாலும் ஒரு ஃபுல் செட்டப்பே மாத்துற மாதிரி இருக்குங்க. ஆனா நம்ம mdmல எப்படி பண்ணிருக்கோம் தெரியுங்களா? இந்த செட்ல ஒரு ரப்பர் மட்டும் தேய்மானம் ஆனா கூட அதை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. இது வேற எந்த கம்பெனி இல்லைங்க, நம்ம mdmல மட்டும்தாங்க இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி ஒரு dehuskerஐ பார்த்து வாங்கணுங்க இருக்கு.
இந்த மிஷினோட விலையன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. என்னப்பா இவ்வளோ ரேட் சொல்றேன்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்க ஒரு ஸ்பெஷல் offer இருக்குன்ட்டு. அது என்ன offer னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க பாக்குற வீடியோ எந்த சேனலா இருந்தாலும் சரிங்க, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட்ஸ் அனுப்புனா மட்டும் போதுங்க, உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குங்க. அப்புறம் ஏன் டைம் வேஸ்ட் பண்றீங்க? இந்த மிஷினை வாங்குங்க, உங்க தென்னந்தோப்பு கெட்டு போங்க, உங்க தேங்காயெல்லாம் உரிச்சு லாபத்தை பாருங்க. அப்புறங்க எல்லாத்துனாலையும் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து மிஷினை வாங்க முடியாதுங்க. அதனாலதான் வந்து நம்ம mdmல இஎம்ஐ ஃபெசிலிட்டி கூட இருக்குங்க. நீங்க கொஞ்சம் இனிஷியல் அமௌண்ட் மட்டும் கட்டிட்டு மாசம் மாசமா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கட்டி இந்த மிஷினை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். அந்த இஎம்ஐ ஃபெசிலிட்டி எதுல எந்த கம்பெனில கொடுத்துட்டு இருக்காங்க, இதை எப்படி வாங்குறது, எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, எங்க டீமை ரீச் பண்ணுங்க, எல்லாமே பக்காவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த டிஎஸ்கரை புக் பண்ணுங்க இப்பவே.